கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
1 யோவான் 1:9.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
இது யாருக்கு எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா விசுவாசிகளுக்கு. விசுவாசிகளுக்கு, தேவனை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இது என்ன செய்யப்பட்டிருக்கு? சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்க ரட்சிக்கப்பட்ட பிறகும் உங்க சரீரத்துக்கு அது தெரியாது. உங்க சிந்தனைக்கு நீங்க ரட்சிக்கப்பட்டது என்ன செய்யாது? தெரியாது. ஆவியில என்ன நடந்ததுங்கிறத நீங்க தேவனுடைய வார்த்தையின் மூலமாக தான் தெரிய முடியும். உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். உங்க முகம் சரீரம் எப்படி இருக்குங்கிறத நம்ம எதுல பார்ப்போம்? உங்க முகத்தை நீங்க நேர்ல பார்த்திருக்கிறீங்களா? ஏன் பார்க்கல? பார்க்க முடியாது. கண்ணாடியில தான் என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். அதோட பிரதிபலிப்பை நான் என்ன செஞ்சுக்கிறோம்? நம்பி ஏற்றுக்கொள்ளுகிறோம். என் முகம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அது போல நம்முடைய ஆவிய நம்ம கண்களால என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. இன்னொரு ரகசியம் சொல்றேன், உங்க ஆவிய நீங்க உணர்ந்து கொள்ளவும் முடியாது. உங்களுக்குள்ள என்ன இருக்குங்கிறத உங்களால என்ன செய்ய முடியாது? உணர முடியாது. அதனாலதான் உலகத்தையே படைத்தவர் உங்களுக்குள் இருப்பதை உங்களால என்ன செய்ய முடியல? உணர முடியவில்லை. ஆனா இந்த ஆவியில என்ன இருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்றதுக்கு தான் இந்த ஆவிக்குரிய கண்ணாடி கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம கிறிஸ்துவுக்குள்ள எப்படி படைக்கப்பட்டிருக்கிறோம், இந்த புதிய ஆவியில என்ன இருக்கு, உலகத்தை படைத்தவர் அந்த ஆவியில் இருக்கிறார், அந்த ஆவி பரிசுத்தமாக இருக்குது, அவர் நம்முடைய அக்கிரமங்களை நினைவு கூறுவது இல்லை, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நாம் கழுவப்பட்டிருக்கிறோம். இதெல்லாம் நம்மளால என்ன செய்ய முடியாது? உணர முடியாது. நம்ம சிந்தனையில அந்த நாம செஞ்ச பாவம் தான் என்ன செய்யும்? வந்து நிற்கும். நம்முடைய தவறுகளும் நம்முடைய தோல்விகளும் தான் வந்து நிற்கும். ஆனா நம்முடைய தேவனுடைய வார்த்தை தான் சொல்லும், நீ பாவி இல்லை, என்னுடைய ரத்தத்தினால் நீ கழுவப்பட்டிருக்கிறாய், உன்னுடைய அக்கிரமங்களை நான் நினைவு கூறுவது இல்லை.
அப்போ இந்த இடத்துல நாம தவறி விழும் பொழுது, பாவத்திற்கு உள்ளாக செல்லும் பொழுது இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு. மறுபடி வாசிக்கலாம். 1 யோவான் 1:9.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
நம்முடைய சரீரத்திற்கு பாவத்தை மேற்கொள்ளுகின்ற இயல்பு கிடையாது. நம்ம பார்த்தோம் இல்லையா? மேற்கொள்ளுகின்ற இயல்பு கிடையாது அப்படிங்கிறது மட்டும் இல்ல, அது பாவத்தை விரும்புகின்ற இயல்பு அதற்கு உண்டு. தேவனை விட நம்ம சரீரத்துக்கும் சிந்தனைக்கும் எதுதான் பிடிக்கும்? உலகம்தான் பிடிக்கும். ஏன்னா அதற்கு தேவனை என்ன செய்யாது? தெரியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பாவத்துல நீங்க விழும் பொழுது, இல்லை, இந்த இயல்பு எனக்கு கொடுக்கப்படவில்லை, எனக்குள்ள இருக்கிறது என்ன இருக்குது? அவருடைய பரிசுத்தம் இருக்கிறது. இந்த இயல்பு நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கான மன்னிப்பு எனக்கு சிலுவையில என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை கழுவி இருக்கிறது, மீட்டிருக்கிறது. இந்த இடத்துல நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பாவம் செய்யும் போது அங்க யாருக்கு இடம் கொடுக்கிறோம்? சாத்தானுக்கு இடம் கொடுக்கிறோம். அவர் என்னை மன்னித்திருக்கிறார், அவர் என்னுடைய அக்கிரமத்தை நினைவு கூறுவது இல்லை. ஆனா இந்த பாவமானது திருடனுக்கு நம்ம வாழ்வுல என்ன கொடுக்கும்? வழி கொடுக்கும். அவர் சிலுவையில் கொடுத்த கிருபையின் பலன்கள் அது என்ன செய்யும்? தடுக்கும். அப்போ அந்த பாவத்துல விழும்போது குற்ற மனப்பான்மைக்குள்ள போகாம, நான் பாவி என்கின்ற உணர்வுக்குள் செல்லாமல், தேவனுடைய மன்னிப்பையும் அவருடைய கிருபையையும் பிடித்து கொண்டு வெளி வருகிறதற்கு தான் இந்த கிருபை என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் எளிமையா சொல்லணும் அப்படின்னா, கிணத்துக்குள்ள ஒரு நபர் விழுந்து விட்டார். அவரை தூக்குறதுக்கு ஒரு கயிறை கட்டி தூக்குவோம் இல்லையா? இது போலதான் அந்த கயிறு கட்டி எப்படி தூக்குவோமோ அது போலதான் அந்த கிருபை நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கிருபை தான் நம்மை பாவத்திலிருந்து வெளிக்கொண்டு வர முடியும். இந்த கிருபை அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்து தான் கிருபை. தேவனுடைய வல்லமை இல்லாம பாவத்திலிருந்து உங்களால என்ன செய்ய முடியாது? வெளிவர முடியாது. இப்ப வாசிங்க இந்த வசனத்தை, 1 யோவான் 1:9.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
இந்த பாவத்துல நான் விழுந்துட்டேன், இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலையும் மன்னிப்பையும் நீங்க கொடுத்திருக்கிறீங்க, இயேசுவின் ரத்தம் என்னுடைய பாவத்தை கழுவி இருக்கு, எனக்கு மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, நான் விசுவாசிக்கிறேன், அவருடைய பரிசுத்தம் என்கிட்ட இருக்குது, அவருடைய நீதி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, இதுல இருந்து வெளியில வருகிறதற்கு எனக்கு உங்க கிருபையை தாங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கும் பொழுது உங்க ஆவியில் உள்ள அந்த பரிசுத்தம் அங்கு வெளிப்பட ஆரம்பிச்சிடும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நீங்க அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறது, எனக்கு அவர் மன்னிப்பு தருவாரா தரமாட்டாரா அப்படிங்கிற அணுகுமுறையில இந்த வசனம் கேட்க சொல்லல. நீங்க மன்னிப்பு கேட்டாலும் கேட்கவில்லை என்றாலும் மன்னிப்பு அங்க என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் கொடுத்ததை விசுவாசித்து அங்க பெற்றுக்கொள்றதுக்கு இந்த வசனம் சொல்கிறது. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? மறுபடி சொல்றேன். ரட்சிக்கப்பட்டவர்கள் இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பிறகு ஒரு பாவத்துல நீங்க விழுகிறீர்கள் என்றால், ஒரு பாவத்துக்குள்ள நீங்க போறீங்கன்னு சொன்னா, இந்த இடத்துல தேவன் என்ன கோபமா இருப்பாரோ, நான் மறுபடியும் என் தகுதியை நான் இழந்துட்டேனோ, அவருடைய உறவுக்குள்ள செல்ல முடியாதோன்னு சொல்லி அந்த குற்ற மனப்பான்மை என்ன செய்யும்? வரும். அப்பொழுது அந்த குற்ற மனப்பான்மைக்குள்ள நான் போகாம, இந்த இயல்பு எனக்கு கொடுக்கப்படவில்லை, அவருடைய ரத்தம் என்னை கழுவி இருக்கிறது, தேவ பரிசுத்தம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, அவர் என்னுடைய அக்கிரமத்தை அவர் நினைவு கூறுவது இல்லை, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலம் அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், அவருடைய பரிசுத்தம் எனக்குள் இருக்கிறது, அவருடைய நீதி எனக்குள் இருக்கிறது, இதுல இருந்து எனக்கு வெளியில வருகிறதற்கு உங்க கிருபையை எனக்கு நீங்க தாங்கன்னு சொல்லி நம்ம கேட்கும் போது நம்ம ஆவியில உள்ள அந்த பரிசுத்தம், அந்த தேவ வல்லமை உங்களை அந்த பாவத்திலிருந்து என்ன செஞ்சிரும்? வெளியே கொண்டு வரும். அவர் சிலுவையில என்ன மன்னிப்பு கொடுத்தாரோ அதன் பலன்களை உங்க வாழ்க்கையில நீங்க என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவன் உங்களை இப்படிதான் அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நாம நம்மை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்? பாவிகளாக, தகுதி இல்லாதவர்களாக, தேவனுடைய சமூகத்திற்கு செல்ல முடியாதவர்களாக, என்னை அவர் ஏற்றுக்கொள்ளுவாரா அப்படின்னு சொல்லி அவரிடத்தில் செல்வதற்கு பதில் அவரை விட்டு விலகி ஓடுகிறவர்களாக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? இருந்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எப்படி நம்ம ஒருவரை ஒருவர் மன்னிக்காமல் இருப்பது அங்கு தேவ வல்லமையை தடுக்குமோ, அது போல நீங்க உங்களை நீங்களே மன்னிக்காமல் இருக்கிறதும் தேவ வல்லமை என்ன செய்யும்? தடுக்கும்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்களை நீங்களையே மன்னிக்கிறதுனா என்ன அர்த்தம்? உங்க பாவத்தை குறித்த ஒரு குற்ற உணர்ச்சி, உங்க பாவத்தை குறித்த ஒரு தகுதி இல்லாத ஒரு உணர்வு, சாத்தான் சொல்லுகின்ற குற்ற மனப்பான்மை, குற்ற சாட்டுகளை ஏற்றுக்கொண்டு அந்த சிந்தனையில நீங்க ஆழ்ந்து போறது, ஒரு கட்டுகளுக்குள்ள இருக்கிறது. இதுதான் உங்களை நீங்களே மன்னிக்காம இருக்கிறது. உங்க சொந்த பலத்துல இதை செய்ய முடியாது. உங்களுக்கு சிலுவையில என்ன மன்னிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, தேவன் உங்களை எப்படி மன்னித்திருக்கிறார், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்ன செஞ்சிருக்கு, இதை நீங்க அறிந்து கொள்ளும் போது உங்களை நீங்களே என்ன செய்ய முடியும்? மன்னிக்க முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.